நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. யாக்கோபை பார்த்து இஸ்ரவேலாய் மாற்றி, பேரு மாற்றி, நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. ஏன் அந்த வார்த்தை சொன்னார்? ஆண்டவருக்காக உண்மையா பரிசுத்தமா ஆண்டவருடைய விருப்பத்தின் பிரகாரமாக வாழ்கிற பிள்ளை யாக்கோபு. வஞ்சனக்காரன் அல்ல. இதெல்லாம் யார் வர வச்சது? ஹலோ, லைவ்ல பார்த்து கொண்டிருக்கிற ஜனமே, வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சபையாரே, யாக்கோபுக்கு வஞ்சனம் இல்லங்க. அண்ணனுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதம் அவரு போயிட்டு வாங்கல. அவங்க அம்மா பிளான் கொடுத்தாங்க, அதான் அங்க தப்பு. தாய் ஒழுங்கா இருந்துச்சுன்னா பிள்ளைங்க கரெக்டா இருப்பாங்க. தாய் ஒழுங்கா இல்லைன்னா பிள்ளைங்க கூட அப்படிதான் இருப்பாங்க, ஒழுங்கு இல்லாதவங்களா இருப்பாங்க. ரெபெக்காதா சொல்லி கொடுத்த பிளான் இது, நீ போயிட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கோ அப்படின்னு. யாக்கோபுக்கு இல்லைங்க அந்த எண்ணம். தோல் உடைய உருவாக்கி எடுத்து யாக்கோபு கிட்ட கட்டி சமைச்சு வச்சிருக்கிற இந்த மாம்சத்தை எடுத்து போயிட்டு உங்க அப்பாவுக்கு உங்க டாடிக்கு கொடு. கேட்டா நான் ஏசா வந்திருக்கிறேன்னு சொல்லு. இதெல்லாம் ஐடியா கொடுத்தது யாருன்னா யாக்கோபு அல்ல. யாக்கோபுக்கு உருவான ஆலோசனை அல்ல, தாய்க்கு உருவாகின ஆலோசனை இது. தாய் தகப்பன் கரெக்டா இருந்தா அண்ணன் தம்பிங்களுக்கு பிரச்சனை வராது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கொஞ்சம் காலம் தான் வாழ்ந்தாங்க. ரூத்து, ரூத்து மாமியாரே இனிமேல் எனக்கு போன்னு சொல்லாத. நீ எங்க போற அங்க நான் வரேன், நீ எங்க இருக்கிற அங்க நான் இருக்கிறேன். உள்ளத்துல ஆசைங்க, உள்ளத்துல ஆசை, மாமியார் மேல ஆசை. நான் சொல்ல மாட்டேன், நான் அப்படி பாத்துக்க மாட்டேனா? நீ ஆண்டவருடைய பிள்ளை அல்ல, நீ ஆவியானவரோடு இசைந்து நீ வாழுற அர்த்தம். ரிகமா நதர முஷபலதனையா. மாமியாரவ அம்மா போல பாத்துக்கோ. நான் முத்தம் கொடு அப்படி சொல்ல, ஓர்பா முத்தம் கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஒரு நிமிஷம் தான், அதுல ஆசீர்வாதம் இல்ல. ஆனா கடைசி வரைக்கும் மாமியார் கூட இருந்துச்சுங்களே, அதுங்க முத்தம்.
அதுதாங்க முத்தம். போவாஸ் வயல்வெளியில போயிட்டு கதிர்கள் எல்லாம் பொறுக்கின்னு வந்து மாமியாருக்கு கொடுத்தாலே அதுதான் முத்தம். அங்க சாப்பாடு கொடுத்தா அந்த சாப்பாடுல கொஞ்சம் சாப்பிட்டு கொஞ்சம் எடுத்து வந்து மாமியாருக்கு கொடுத்து அதான் முத்தம். நீ முத்தம் கூட போயிட்டு போய் முத்தம் கொடுக்காத, இது பாசம் காட்டுறதாங்க முத்தம். மாமியார் என்னென்ன ஆசைப்பட்டாங்களோ அதெல்லாம் மருமகா செஞ்சபடி நடந்தா ரூத்தினுடைய வம்சத்துல இயேசு பிறந்தாரே. அந்த வம்சம் தாங்க ஒரு விதவை என்ற அந்த ரூத்து மாமியார் பின்னாடியே வந்தாங்க. மாமியார் ஆராதிச்சு ஆண்டவரை ஆராதிச்சாங்க. கடைசியில ஆண்டவர் பார்த்தாரு. நகோமியுடைய விண்ணப்பத்தை ஆண்டவர் கேட்டார். ரூத்தினுடைய விண்ணப்பத்தை ஆண்டவர் கேட்டார். ஒரு ஐஸ்வர்யவான் போவாசை ஆண்டவர் அனுப்பி மேரேஜ் செஞ்சு வச்சாருங்க. அந்த வம்சத்திலிருந்து தான் இயேசு கிறிஸ்து பிறந்தார். அன்னைக்கு ரூத் எனக்கு வேண்டாம் சொல்லி ஓர்பா போல முத்தம் கொடுத்து போயிருந்தா இன்னைக்கு ரூத் பேரு பைபிள் வந்திருக்காது. எவ்வளவு ஓர்ப்பு தெரியுமா, எவ்வளவு தியாகம். மாமியாரே, நான் உன்னை மறக்க மாட்டேன், உன்னை நான் மறந்து போக மாட்டேன், என் அம்மா விட்டு நான் மறந்து போக மாட்டேன். வந்தாங்க, பின்னாடியே வந்தா ரூத்து. வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறிச்சு. உங்க மாமியார் ரூத்து போல, உங்க மாமியார் எப்படி பார்த்தா அப்படி பார்த்துதான் பாருங்க. உங்க மாமியார் உங்க அம்மாவா மாறிடும். எப்படிப்பட்ட அம்மான்னு கேட்டா பாசமுள்ள அம்மா, பாசமுள்ள அம்மாவா மாறிடும், நேசமுள்ள அம்மாவா மாறிடும், அரவணைக்கிற அம்மா போல மாறிடும், விசாரிக்கிற அம்மா போல மாறிடும். உனக்கு எந்த தீங்கு வராதபடி பாதுகாக்கிற அம்மா போல மாறிடும். ஆவியானவர் நம்மோடு பேசுகிற வார்த்தை காது உள்ளவன் கேட்க கடவன். என்னால முடியாது சொல்லாத, தீர்மானம் பண்ணு, தீர்மானம் பண்ணிதான் ஆகணும். நீ தீர்மானம் பண்ணாம போனேன்னா நஷ்டம் உனக்குதான்.